நீங்க எப்படி சார் இவ்ளோ பொறுமையா இருக்கீங்கன்னு கவிஞர் வாலி கிட்ட ஒருத்தர் கேட்டாராம். அதுக்கு அவரு, ஒருவன் ஆளாண்மை மிக்கவனாக இருந்தாலும் சரி, தோளாண்மை மிக்கவனாக இருந்தாலும் சரி, அவனிடம் தாளாண்மை இல்லை என்றால் வாழ்க்கை என்னும் வயலில் அவனால் வேளாண்மை செய்ய இயலாது அப்படின்னு பதில் சொன்னாராம். வெயிட் வெயிட் வெயிட், அது என்ன ஆளாண்மை தோளாண்மை வேளாண்மைன்னு ஏகப்பட்ட மையா இருக்கேன்னு கேக்குறீங்களா? நண்பர்களே, யான் தமிழுக்காக உங்களோட பேசிட்டு இருக்கிறது உங்கள் சகோதரி தீபா பிரதீப். ஆளாண்மை அப்படின்னா ஆள்பலம், தாளாண்மைனா விடாமுயற்சி, தோளாண்மைனா தோள் வலிமை, அதாவது வீரத்தை குறிக்கிறது. வேளாண்மைனா விவசாயம் மட்டும் அர்த்தம் கிடையாது, கொடை அல்லது உபகாரம் அப்படின்னும் அர்த்தங்கள் இருக்கு. எவ்வளவுதான் படைபலம், செல்வாக்கு, வீரம் இருந்தாலும் விடாமுயற்சி இல்லைன்னா வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறது தான் இதோட பொருள். இந்த கவிதைக்கான இன்ஸ்பிரேஷனை வாலி எங்க எடுத்திருப்பாரு? தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு அப்படிங்கிறாரு நம்ம வள்ளுவர். அதாவது நிறைய பேருக்கு உதவி செய்யற பெருமித உணர்வு யாருக்கு இருக்கும்னா விடாமுயற்சியோட செயல்படுறவங்களுக்கு தான் இருக்கும் அப்படிங்கிறாரு வள்ளுவர். அதை எப்படி கேட்டீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு உலகத்திலேயே பெரும் கொடைவள்ளல் அப்படின்னு நம்ம billgates சொல்லலாம். ஒரு பக்கம் அவருடைய மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் மூலியமா தொழில்நுட்ப உலகில விடாமுயற்சியா போட்டி போட்டுட்டு இருக்காரு. மறுபக்கம் தான் சம்பாதிச்சதை எல்லாம் வாரி வழங்கிட்டு இருக்காரு. இது ஈகையாளர்களோட பண்புகள்ல ஒன்று. எத்தனைக்கெத்தனை அள்ளி அள்ளி கொடுக்கறாங்களோ அத்தனைக்கத்தனை தூரம் விடாமுயற்சியோட சம்பாதிக்கவும் செய்வாங்களாம். நண்பர்களே, உங்களுடைய நண்பர்கள்ல தாளாண்மை மிக்கவர், அதாவது விடாமுயற்சி செய்யறதுல சிறந்தவர்னு நீங்க யார நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம அப்டேட் பண்ணுங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவும் எங்களுக்கு எப்பவும் தேவை. இணைந்திருப்போம் யான் தமிழுடன். உயர்வாய் அறிவாய்.